தொடர்ந்து நல்ல அட்வைஸ்களை, போதனைகளை, சத்தியத்தை மறுத்து கொண்டே இருப்பது. இது எந்த அளவுக்கு ஆபத்தை கொண்டு சேர்க்கும் என்று சொன்னால், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், ஃபிரௌனிய மனோநிலையை அப்படியே கொடுத்துவிடும் சகோதரர்களே. அவன் தான் திமிர்த்தனமாக என்ன செய்தான், ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹதரத் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் இருவரையும் பார்த்து அடிக்கடி அவன் பயன்படுத்திய வார்த்தை, கால ஃபமர் ரப்புக்குமா யா மூசா, உங்க ரெண்டு பேருடைய ரப்பு யாரு, யாரு உங்க ரெண்டு பேருடைய ரப்பு அப்படின்னு சொல்லிட்டு தெனாவட்டாக, அதாவது திமிர்த்தனம் என்பதும் தலைக்கணம் என்பதும் இறைவனுக்கு ஒவ்வாத ஒன்று. ஒரு பாவியாக இருக்கிற பட்சத்தில் நான் பாவம் செய்து விட்டேன் என்று அப்படியே நிலை குலைந்து போறவனை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மன்னிக்கிறான். அவனுடைய பாவம் மலை அளவுக்கு இருந்தாலும் சரி, கடல் அளவுக்கு இருந்தாலும் சரி. ஆனா செய்யக்கூடிய தவறுக்கு நியாயம் கற்பித்து, செய்யக்கூடிய தவறுக்கு நியாயம் கற்பித்து திமிர்த்தனமாக தலைக்கணம் பிடித்து அதையே திரும்ப திரும்ப செய்து கொண்டு சத்தியத்தை மறுக்கக்கூடியவன் இருக்கிறான் அல்லவா, அவனுக்கு அப்படியே ஃபிரௌனிய மனோநிலை வந்து விடுகிறது சகோதரர்களே. அவன் சொல்கிறான் அல்லவா.